இதற்கு தானே காத்திருந்தார்கள் இருவரும். வராத கண்ணீரை துடைத்து கொண்டு, எங்களுக்கு தெரியும் எங்க தங்க எங்களை விட்டு கொடுக்க மாட்டான்னு என்று சொல்லிவிட்டு வெக்கமில்லாமல் நகைகளை ஆராயத் தொடங்கினார்கள் இருவரும். ஏலாமையுடன் கையாலாகத்தனமும் சேர்ந்து கொள்ள ராமமூர்த்தியும் சாரதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கண்ணாலேயே ஆறுதல் கூறிக்கொண்டனர். ஏய், நீ இதை எடுத்துக்கோடி, பச்சை செட் எனக்கு பிடித்திருக்கு என்று கல்யாணி சிவப்புக்கல் மாங்காய் மாலை செட்டை அக்காவுக்கு எடுத்து கொடுத்தாள். மொத்தம் இருவருமாக கிட்டத்தட்ட பதினைந்து பவுனுக்கு எடுத்துக்கொண்டனர். அனைத்தையும் பார்த்து தலையில் அடித்து கொண்ட வசந்த், இந்த மாதிரி எங்கேயும் பார்த்ததில்ல, பெத்திருக்கீங்க பாரு என்று பெற்றோரை முறைத்தபடி வாசலுக்கு சென்று அஜயுடன் பைரவியுடனும் சேர்ந்து கொண்டான். வசந்த், உங்க அக்காக்கள் எப்பவும் இப்படித்தானா? மகதியும் இப்படித்தானா என்று ஆர்வத்துடன் அஜய் கேட்டான். Ajay, this is bad, gossip பண்ணாத, நீ ஒரு டாக்டர்னு மறந்துடாத என்று கடிந்து கொண்டாள் பைரவி. ஹே, இதில் என்ன காசிப் இருக்கு? நான் இப்படி யாரையும் இதுவரை பார்த்ததில்ல, அதான் கேக்குறேன். மகதியும் தெரிஞ்சிக்க ஆசைப்படுறேன். எனக்கு என் ஃப்ரெண்டு எப்படின்னு தெரிஞ்சிக்கணும்னு இருக்கு என்றவனை பார்த்த வசந்த், இந்த வீட்டுல வித்தியாசமானவ என்னோட மூத்த அக்கா ரெண்டு பேர் தான். மகதி ரொம்ப நல்லவ, எல்லோருக்கும் ஒத்தாசை பண்ணணும், தன்னால எந்த பிரச்சனையும் யாருக்கும் வரக்கூடாதுன்னு இருப்பா. பாவம், என்ன பண்றது, எங்க அம்மாவாலையும் பெரியவா ரெண்டு பேரு அடக்க முடியாது. பெரிய அத்திம்பர் ஒரு கன்னிங் பர்சன், இரண்டாவது அத்திம்பர் ரொம்ப நல்லவர். ஆனா அக்காவோ அவருக்கும் சேர்த்து வச்சு படுத்துவா. மூணாவது எப்படியோ என்று அங்கலாய்த்தான் விஜயை மனதில் இருத்தி. மூணாவது ரொம்ப நல்லவன் தான், என்ன கால நேரம் சரியா வரணும் இல்ல. மகதிக்கு மாத்திரம் நிச்சயம் ஆகலைன்னா நானே இத்தனை நேரத்துக்கு அவளை தூக்கிட்டு போய் தாலி கட்டியிருப்பேன். அவ்வளோ ஆத்திரம் வந்தது எனக்கு உங்க அக்கால பார்த்தா என்று கொதித்தான் அஜய். ஏய், நீ கூட எமோஷ்னலா பேசுற, it is so unlike you. என்ன ஆச்சு? வந்தமா நம்ம வேலையை முடிச்சமான்னு இருக்கணும்னு எனக்கு அட்வைஸ் பண்ணுவ, இப்போ டிஃபிக்கல் இந்தியா ஹீரோ மாதிரி ஆக்ட் பண்ற என்று வியந்த பைரவியை பார்த்த அஜய், அது கிடக்கட்டும், என்ன சொல்றியே, நீ வந்த வேலை என்னாச்சு? எவ்வளவோ அர்ஜென்ட்னு தெரிஞ்சும் இப்படி கணத்தில் போட்ட கல்லு மாதிரி இருக்க என்று கேட்டான் அஜய். நானும் என்னோட கோலை நெருங்கிட்டேன், மேட்டர் ஆஃப் you test தான்.
ஜஸ்ட் ஒரே ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும், அவ்வளவுதான். சரி சரி வா, உள்ள பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சுன்னு தோன்றது, போலாம் என்று அஜயின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள் பைரவி. அவர்கள் இணைந்த கைகளை பார்த்தபடி பின்தொடர்ந்த வசந்துக்கு நிச்சயம் இவர்கள் நல்ல ஜோடி, இவர்கள் வாழ்விலும் இணைந்தால் என்று தோன்றியது. இணைவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த கல்யாண மண்டபம் காலையிலிருந்தே பரபரப்பாக இருந்தது. அன்று காலை ஐந்து மணிக்கே பிரம்ம முகூர்த்தம் என்பதால் சாரதா ராமமூர்த்தியின் குடும்பத்தினர் அனைவரும் விடியற் காலையிலேயே தயாராகி அந்த திருமண மண்டபத்தை அடைந்தனர். மணப்பெண்ணுக்கு முறைப்படி ஆரத்தி எடுத்து சத்திரத்துக்குள் நுழைந்தவர்கள் பொறுப்பாக திருமணத்துக்குரிய அனைத்து பொருட்களையும் எடுத்து வைத்துவிட்டு தங்களை சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டனர். பைரவியும் அஜயும் கூட காலையிலேயே மகதியின் குடும்பத்தவருடனேயே மண்டபத்திற்கு வந்துவிட்டனர். காலை எட்டு மணி அளவில் மாப்பிள்ளையின் குடும்பத்தவர் வர உரிய மாலை மரியாதையுடன் அவர்களை அழைத்து வந்தனர். காலை டிஃபன் காப்பி முடிய மகதி சற்று நேரம் ஓய்வெடுக்க தனக்குரிய மணமகள் அறைக்குள் சென்று விட்டாள். மணமகனுமே தன்னுடைய சக தோழர்களுடன் அரட்டை அடிக்க சென்றுவிட மெல்ல மணமகனின் தாயார் அமிர்தா சாரதா இருந்த அறையை நோக்கி வந்தார். அங்கே பைரவியுடன் பேசிக்கொண்டே மாலை மூன்று மணி அளவில் நடக்கவிருக்கும் நிச்சயதார்த்தத்திற்கு எடுத்து வைக்க வேண்டிய வெள்ளி சந்தன கிண்ணம், பஞ்ச பாத்திரங்கள், வெள்ளித்தட்டு மற்றும் மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய ரிசப்ஷன் ட்ரெஸ் மற்றும் நிச்சய மோதிரம் எல்லாவற்றையும் எடுத்து வைத்து கொண்டிருந்தார். ஏம்மா சாரதா, நாங்க உனக்கு முன்னாடியே சொன்னோமே, நல்ல சத்திரமா பார்த்துருக்கலாமே. நீங்க என்னவோ இந்த சத்திரம் நன்னா இருக்கும் என்று சொன்னேன். எங்க ஆத்துல மனுஷன் ஜாஸ்தி. இப்ப என்னடானா எங்களுக்கு மூணே ரூம் கொடுத்தா எப்படி? பையனுக்கு ஒரு ரூம் கொடுத்தாச்சு, நாங்க ஒரு ரூம் எடுத்துட்டாலும் மத்தவ எல்லாரையும் எப்படி ஒரே ரூம்ல இருக்க சொல்றது? ரூம் ஏதாவது ஹோட்டல்ல புக் பண்ணிருக்கேளா? அதுக்கு தான் நாங்களே மண்டபம் பாக்குறோம்னு சொன்னோம். இல்ல மாமி, வேற எங்கேயும் ரூம் எல்லாம் புக் பண்ணல. வேண்டுமானால் எங்களுக்குன்னு இருக்கிறதுல ஒரு ரூமா தரோம். இந்த சத்திரம் ஆத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. கொஞ்சம் பேர் ராத்திரிக்கு ஆத்துக்கு போயிடுவா என்று மெல்ல இழுத்தாள். அது சரி. ஆமா சாரதா, என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ, சாயங்காலத்துக்கு வேண்டியதை எடுத்து வைக்கிறியா? ஆமாம். இது என்ன வெள்ளித்தட்டு இத்தனை சின்னதா இருக்கு? எங்க ஆத்து வெற்றிலை பாக்குது தட்டு கூட இதை விட பெருசா இருக்குமே.
ஓ, விஜய்க்கு சாப்பிட்றதுக்கு வேற வெள்ளி பிளேட் வாங்கியாச்சு இல்லையோ? இந்த சந்தன கிண்ணி கூட ரொம்ப சின்னதா தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்திருக்கலாம். எனக்கெல்லாம் எங்க அம்மா அவத்துல நன்னா பெருசா குங்குமச்சிமிழ் சந்தன பேலா எல்லாம் வாங்கி தந்தா. என்ன பண்றது இந்த காலத்துல, என்ன காசை கொடுத்தாலும் நல்லதா எங்க கிடைக்கிறது? நீங்க வெள்ளி பாத்திரமெல்லாம் முன்னாடியே கொண்டு வந்து எங்க ஆத்துல கா நினைச்சேன். அது சரி, இதான் மாப்பிள்ளைக்கு போடுற செயினா ரொம்ப மெலிசா இருக்கே. ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருந்தார் சாரதா. நாலு பவுன் மாமி, அதோட இந்த பிரேஸ்லெட் கூட சாரதா மாமி செஞ்சு வச்சிருக்கா. இதான் சாயங்காலம் மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய நிச்சயதார்த்த ட்ரெஸ், இந்த கோட் ஷூட் ரிசப்ஷனுக்கு என்று எல்லாவற்றையும் எடுத்து காண்பித்தாள் பைரவி. நீ அமெரிக்காவிலிருந்து வந்த பொண்ணு தானே? நீயும் டாக்டராமே? நாங்களும் எங்க பையனுக்கு டாக்டர் பொண்ணதான் தேடிட்டு இருந்தோம். ஆனா இந்த பையன் அவன் கூட வேலை பார்க்குற மகதி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த காலில் நின்னுட்டான். இப்ப பாரு, எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் செய்ய வேண்டியதா இருக்கு. யார் யாருக்கு என்ன பிராத்தமோ அதானே நடக்கும். உங்க ஆத்துல உனக்கு வரன் பாக்குறாளா? என் அண்ணன் பையன் ஒருத்தன் இருக்கான், அதான் கேக்குறேன். இல்ல மாமி, நான் ஆராய்ச்சி பண்றேன். இப்போ எனக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை என்றாள் பைரவி. ஓ சரி சாரதா, கார் என்ன ஆச்சு? டெலிவரி எடுத்தாச்சா? சாயங்காலம் நிச்சயதார்த்தத்துக்குள் வந்து விடு மாமி என்றாள் பைரவி. அது சரி, உன் பெரிய பொண்ணுங்க ரெண்டு பேரையும் எங்க காணல என்ற அமிர்தாவிற்கு, அவ பசங்களோட ஏதோ பியூட்டி பார்லருக்கு போயிருக்கா, வர நேரம்தான் என்றாள் சாரதா. அந்த சமயத்தில், அம்மா சமையல் மாமா ஏதோ கேட்க வெளியே நிக்கிறார் என்றபடி வசந்த் தன் தாயை அழைக்க, அப்பாடி கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாமி கிட்ட இருந்து தப்பிக்கலாம் என்று நினைத்த சாரதா, என் பொண்ணு இவ ஆத்துல போய் நல்லபடியா வாழணுமே ஈஸ்வரா, நீ தான்ப்பா அவளை ரட்சிக்கணும். சாரதா காலையிலேயே டிஃபன் ஐட்டம் ரொம்ப குறைவா இருந்தது. சாயங்காலம் ஜனவாச டிஃபனை நன்னா செய்ய சொல்லு. அத்தோட ரிசப்ஷன் ஐட்டம் ஒன்னும் ஒன்னும் தூள் பறக்கணும் சொல்லிட்டேன். அதுல குறை இருந்தா நான் பொல்லாதவளா ஆயிடுவேன். விஜயோட ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லா சீஃப் டாக்டர்களும் வருவா, கௌரவமா இருக்கணும். சரி, நான் போய் எங்க பக்கத்து மனுஷன் யாராவது வந்திருக்காளான்னு பார்க்க போறேன் என்றபடி அங்கிருந்து நகர்ந்தார் அமிர்தா.
ஊஃப் என்று பெருமூச்சு விட்ட சாரதா பைரவியை பார்த்து புன்னகைத்து விட்டு சமையல்காரருக்கு வேண்டியதை எடுத்து கொடுக்க சென்றாள். ஏ வசந்த், இப்படிதான் உங்க ஊர் கல்யாணம் எல்லாம் இருக்குமா? மாப்பிள்ளை ஆத்துக்காரா இப்படி பந்தா பண்றா? அமெரிக்காவிலையும் நம்ம டைப் வெட்டிங் நிறைய பார்த்துருக்கேன். ஆனா இப்படியெல்லாம் யாரும் ஷார்ஷா பேச மாட்டா. இதானா மாப்பிள்ளை முறுக்கு என்று பைரவி கேட்க, முறுக்கா எங்கே, எனக்கு கிடையாதா என கேட்டபடி அங்கே அஜய் ஆஜரானான். வசந்தும் பைரவியும் சத்தமாக சிரிக்க அதற்குள் மகதியும் அங்கே வந்து என்ன விஷயம் என கேட்க, அஜய்க்கு மாப்பிள்ளை முறுக்கு வேணுமாம் என வசந்த் சொல்ல, அஜய் அதுக்கு நீங்க முதல்ல மாப்பிள்ளை ஆகணும், அப்புறம் நான் அந்த முறுக்கெல்லாம் கிடைக்கும் என மகதி கலகலக்க, நான் ரெடி தான், உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன், அப்போ எனக்கு முறுக்கு எதுக்கு, இந்த லட்டு பொண்ணே போதும்னு இருப்பேன் என வழிய ஒரு கணம் வெக்கத்தில் முகம் சிவக்க படபடத்த நெஞ்சத்தை சமாதானப்படுத்தி கொள்ள மகதி கலகலவென சிரிக்க, பைரவியோ ஏ அஜய், முறுக்கு இல்ல லட்டும் இல்ல, டாக்டர் விஜய் வந்தாருன்னா இப்ப நல்லா பட்டுன்னு உததான் உனக்கு கிடைக்கும் என எச்சரிக்க, எனக்கு என்ன பயமா, பொண்ணுன்னு இருந்தால் எல்லோரும் தான் டேட் கேட்பாங்க என வர அந்த இடத்தில் அந்த நால்வர் கூட்டணி சிரித்தபடி இருந்தது. அந்த பக்கமாக வந்த அமிர்தா தன் தோழிகளுடன் வர மகதி அஜயுடன் பேசி கொண்டிருந்தது காதில் விழ, கல்யாண பெண் என்ன இப்படி வெக்கமில்லாமல் யாரோடையோ சிரிச்சுட்டு இருக்கு, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை, இந்த காலத்துல பொண்களை அடக்க ஒடுக்கமா பாக்குறதே கஷ்டமா இருக்கு, கல்யாணத்திலேயாவது கொஞ்சம் தலையை குனிஞ்சிட்டு வெக்கப்படுமா என விஷமம் பிடித்த ஒருத்தி சொல்ல, அமிர்தா அவர்களை முறைத்தபடி அவர்களை மதிய சாப்பாட்டுக்கு அழைத்து சென்றார். மாலை மூன்று மணிக்கு நிச்சயதார்த்தத்திற்கு ரெடியாகி கொண்டிருந்தாள் மகதி. கத்திரிப்பு கலரில் மெஜந்தா பார்டருடன் அழகு நிலைய பெண்களில் கைவண்ணத்தில் பட்டுப்புடவையை நேர்த்தியாக உடுத்தி மிதமான ஒப்பனையில் பொன் நகைகள் அவளை அலங்கரிக்க வானத்து தேவதை போல காட்சியளித்தாள். பைரவி ஏற்கனவே ரெடியாகி சாரதா மாமிக்கு உதவியாக அந்த நிகழ்வுக்கு வேண்டியவற்றை மேடையில் எடுத்து வைத்து கொண்டிருந்தாள். நிச்சயதார்த்த சீர்வரிசை தட்டுகளை அழகாக அடுக்கி வைத்து கொண்டிருந்தாள். மண்டபத்து அருகே அந்த சமயத்தில் ஏதோ ஆரவாரம் கேட்க சாரதா மாமியுடன் ராமமூர்த்தி மாமாவுடனும் அமிர்தா மாமி சத்தமாக பேசுவதை கேட்டு சட்டென தன் கை வேலையை விட்டு அங்கே விரைந்தாள் பைரவி. ஏற்கனவே அங்கே வசந்த், அஜய் மற்றும் மூத்த மாப்பிள்ளைகள் நின்று கொண்டிருந்தனர். டாக்டர் விஜய் என்ன செய்வது என்று புரியாமல் கையை பிசைந்து கொண்டு தன் தாயையும் தந்தையையும் ஒருவித இயலாமையுடன் பார்த்து கொண்டிருந்தான்.
உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கேள்? எங்களை பார்த்தா என்ன இளிச்சவாயா தெரியுதா? டாக்டர் மாப்பிள்ளைக்கு வெறுமே ஆசைப்பட்டா போறது, அதுக்கேற்ற மாதிரி சீரும் செய்யணும். இப்படி வெறும் கையை வச்சுண்டு முழம் போட்டா முடியுமா என அமிர்தா சத்தம் போட ராமமூர்த்தி தலை குனிந்தபடி இருந்தார். பைரவி வசந்திடம் என்ன என்று கண்களால் கேட்க, கார் திருப்தி இல்லையாம் என அவன் குசுகுசுத்தான். அதற்குள் மகதியும் அங்கே அவளுடன் இருந்த பெரிய அக்காள்களோடும் மெல்ல மண்டபத்துக்கே வந்து பைரவியின் அருகே நின்று என்ன நடக்கிறது என்று பதற்றத்துடன் கேட்க மெல்ல அவள் காதில் விஷயத்தை ஓதினாள் பைரவி. மகதி டாக்டர் விஜயை முறைக்க அவனோ பொறு என அவளை சமாதானப்படுத்த முயன்றான். இங்கே பாருங்கோ, நாங்க கார் கேட்டதுக்கு நீங்க ஒத்துக்கொண்டீங்க. உங்களால முடியலன்னா பொண்ணு பார்க்க வந்த அன்னிக்கே சொல்லியிருக்கலாமே, நாங்க வேற இடம் பார்த்துருப்போமே. அவனுக்காக அந்த பிஸ்னஸ்கார வீட்டுல நடையா நடந்த என் லேடிஸ் கிளப் மாமி ஒருத்தி ஏதோ பையன் ஆசைப்பட்டுட்டான்னு அவளை நாங்க வேண்டாம்னுனோம். எங்க ஆத்துலயே லேட்டஸ்ட் மாடல் கார் நாலு இருக்கு. நாங்க கார் இல்லைன்னா உங்ககிட்ட வந்து பிச்சை கேட்டோம். இது எங்களோட கௌரவ பிரச்சனை. எங்க மனுஷன் முன்னாடி அவமானப்படுத்தணும்னு எத்தனை நாளா தீர்மானிச்சிருக்கீங்கோ. வரப்போற மாட்டு பொண்ணு நல்லதா ஒரு இன்னவோ இல்ல ஒரு டஸ்டர்னு எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா நீங்க என்னடானா இந்த பெருங்காய டப்பா ஆல்டோ காரை கொண்டு வந்து நிறுத்திட்டு சாவியை கையில கொடுக்குறீங்க. அதுதான் நேர சத்திரத்துல கொடுப்போம்னு சொன்னீங்களோ? அப்போ அப்பதான் நாங்க எதுவும் செய்ய முடியாதுன்னு. நான் என்ன முட்டாளா அத கையில வாங்க? அதான் போச்சுன்னா உங்க ஆத்து மாமி என்னடானா எங்க மனுஷன் கிட்ட முப்பத்தைந்து பவுன் நகை தான் இப்போதைக்கு செய்யறேன்னு காமிக்கிறா. அதுவாவது நிறைக்க செட்டா இருக்கா? உருப்படியா ஒரு செட்டும் செய்யல, என்னவோ பிச்சு பிச்சு செய்திருக்கா. கேட்டா வருஷ பண்டிகைக்குள்ள நகைய போடுறோம்னு சொல்றேன். இதெல்லாம் சரி வராது. ஒண்ணு நீங்க பேசினபடி ஐம்பது சவரன் நகைய செட்டு செட்டா எடுத்து இப்ப வைங்க. இப்பவே ஒரு பத்து லட்சமாவது காருக்குன்னு கொடுத்தாதான் என் பையன் இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு உட்காருவான் என அதட்டலாக சொன்ன அமிர்தாவை வாயை பிளந்து பார்த்தனர் அனைவரும். நிச்சயதார்த்தத்திற்காக கூடியிருந்தவர்கள் குசு குசுவென ஏதோ பேசியபடி இருந்தனர். ராமமூர்த்தி கையை பிசைய சாரதாதான், மாமி எங்களால முடிஞ்சதை செய்திருக்கோம். கட்டாயம் நீங்க கேட்டபடி வேற கார் அடுத்த வருஷம் வாங்கி தரோம். இந்த சமயத்தில் நிச்சயதார்த்தம் அப்படி இப்படி பேசினா எப்படி என தன்மையாக வேண்ட இப்ப பேசலன்னா எப்பமா பேசுறது? வாயை மூடிண்டு இருந்தால் நன்னா பட்ட நாமம் சாத்திருவீங்களோ? இங்க பாரு சாரதா, டாக்டர் மாப்பிள்ளன்னா கொம்பா? அதுக்குந்தான் விரலுக்கு தகுந்த வீக்க வேணும். இப்படி ஓவரா ஆசைப்பட்டா என அமிர்தா சூடா சொல்ல, இந்த காரு ஏதோ இந்த பைரவி வாங்கி கொடுத்த கிஃப்ட். இன்னும் பத்து லட்சம் கார் வேணும்னா எங்க அப்பா அம்மா எங்க போவா என சமயம் சந்தர்ப்பம் தெரியாமல் ரஞ்சினி எடுத்து கொடுக்க, ஓ அதானே பார்த்தேன், அந்த அமெரிக்கக்காரி வாங்கி கொடுத்த ஓசிக்காரா? இந்த சின்ன காருக்கே உங்களால பணம் புரட்ட முடியவில்லை. இந்த லட்சணத்தில் நாளைக்கு என் பையனுக்கு யார் பிரைவேட் கிளினிக் வச்சு கொடுப்பா? அப்பணத்துக்கு எங்க போவீங்க? ஒருவேளை அந்த அமெரிக்க பிள்ளையாண்டா வாங்கி தருவானோ? நன்னா சிரிக்க சிரிக்க உங்க பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தானே என விஷமமாக கக்க, இது என்ன புது விஷயம் என விஜய் மகதியை பார்வையால் கேட்க, அத்தனை நேரமாக தன் தாயை அடக்காமல் வெறும் பார்வையாளராகவே நின்று கொண்டிருந்தவனை இவனுக்கெல்லாம் எல்லாம் இனி விளக்கம் என்ன வேண்டி இருக்கிறது என்று நினைத்த மகதி, பொறுத்தது போதும், இனி பொங்கி எழு, வேண்டிய நேரம் வந்தாயிற்று என தீர்மானித்தது. ம், அமெரிக்க பிள்ளையாண்டான் எதற்கு? நம்ம லோக்கல் போலீஸே கூப்பிடுறேன், அவங்க வந்து நல்ல கிளினிக் வைத்து கொடுப்பார்கள் என கோபமாக சொல்ல, இந்த பொண்ணு என்ன சொல்றா புரியாமல் அமிர்தா மகதியை பார்க்க, அப்பொழுது அஜய், ஷபாஷ் மகதி, பெண்கள் இப்படிதான் தைரியமா இருக்க வேண்டும், I appreciate you என நிலைமை புரியாமல் கைத்தட்ட சட்டென சுதாரித்தாள் அமிர்தா. டே விஜய், நன்னா இருக்கு இவ பேசுறது. இன்னும் கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ள மாமியார போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கற மாட்டு பொண்ண இப்பதான் உலகத்திலேயே பாக்குறேன். முதல்ல கிளம்புடா, இவ நம்ம ஆத்துக்கு உன்னை கல்யாணம் பண்ணிண்டு வந்தால் எந்த க்ஷணம் போலீஸ் என் கையில் காப்ப மாட்டுவான்னு நான் பயந்து சாவணுமா? எவ்வளவு திமிரு இவளுக்கு! இவ நம்மளுக்கு சரிப்பட மாட்டா. கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல. சபையில பெரியவான்னு மரியாதை இல்லாம பேச வந்துட்டா. ஐயோ அம்மா, என்னம்மா உனக்கு இந்த காரும் நகையும் தான் முக்கியமா? எனக்கு மகதிய பிடிச்சிருக்குன்னு உனக்கு தெரியாதா என விஜய் தன் தாயை அடக்க முயல, டே இவ உனக்கு வேண்டாம், இப்பவே இப்ப.